சிவாய நம. நான் உங்கள் ஆன்மீக ஜோதிடர் கார்த்திக். இன்றைய பதிவு பண வரவை அதிகரிக்க குழந்தை செல்வத்தை பெற. முதல்ல பண வரவை பற்றி பார்ப்போம். பண தட்டுப்பாடு, பண பற்றாக்குறை சந்திக்காத மக்களே கிடையாதுங்க. நான் பல வருஷமா வேலை செய்யறேன், என்னோட சம்பளம் உயர மாட்டேங்குது, வருமானம் உயர மாட்டேங்குது. இந்த பிரச்சனைகள் அனைவருக்குமே இருக்கு. குடும்பத்தில் பணம் தட்டுப்பாடு ஏற்படுகிறது. நூறு சதவீதத்துல இருபது சதவீத மக்கள் மட்டுமே தான் பணத்தட்டுப்பாடு இல்லாம இருப்பாங்க. மீதி எண்பது சதவீத மக்கள் பணத்தட்டுப்பாடு உள்ளவர்களே. ஜனன கால ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தில் மேஷம் முதல் மீனம் வரை, மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுஷு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய பன்னிரண்டு வீடுகளிலுமே பனிரெண்டு லக்னமாக பார்ப்போம். முதல்ல லக்னம் என்ன என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் ஜாதகத்தில் லான் போட்டு ஒரு கோடு போட்டு இருப்பாங்க. உங்களுடைய உயிர் புள்ளி இந்த பிரபஞ்சத்தில் எந்த இடத்தில் விழுகிறதோ அதுதான் லக்னம். உங்கள் உயிரை குறிக்கக்கூடிய இடம் தான் லக்னம். அதுதான் லக்ன புள்ளி. ராசி என்றால் என்ன என்றதையும் தெரிந்து கொள்ளுங்கள். ராசி என்பது நீங்கள் பிறக்கும் பொழுது சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் எந்த ராசியில் சஞ்சாரம் செய்கிறாரோ அதுதான் உங்களுடைய ஜென்ம ராசி, ஜென்ம நட்சத்திரம்னு சொல்லுவோம். ஒரு உதாரணம் வந்து காலபுருஷ தத்துவத்துல முதல் பாவகம் மேஷம். அந்த மேஷத்துக்கு இரண்டாம் பாவகம் தனஸ்தானம், குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடம் ரிஷபம். இரண்டாம் பாவகத்தை தான் தனஸ்தானம்னு சொல்லுவோம். மேஷ லக்னக்காரர்களுக்கு தனஸ்தானாதிபதி யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரிஷபத்துடைய சுக்கிரன். அப்படிதான் பார்க்கணும். ரிஷப லக்னக்காரர்களுக்கு தனஸ்தானாதிபதி யாரு அப்படின்னா மிதுனம், புதன் தான் அதிபதி. இந்த மாதிரி பதிரெண்டு ராசிகளுக்குமே பண பற்றாக்குறை உள்ளவர்கள், வாழ்க்கையில் பண தட்டுப்பாடுனால பயங்கர பிரச்சனையை அனுபவிக்கிறாங்க. இவர்களுக்கு எல்லாமே தனஸ்தானாதிபதி மறைந்து வலுவிழந்து இருப்பார். ஆறாம் பாவகம், எட்டாம் பாவகம், பனிரெண்டாம் பாகம். ஒரு ஜாதகத்துல இந்த ஆறு எட்டு பனிரெண்டு தொடர்புகள் தனஸ்தானாதிபதி பெறவே கூடாதுங்க. அப்படி பெற்றுவிட்டால் அவர் கண்டிப்பாக பணத்தட்டுப்பாடு இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் எங்கிருக்கிறார் என்று தெரிந்து கொள்ளுங்கள், தனிப்பட்ட ஜாதகத்தில். அல்லது sani, ராகு, கேது ஆகிய அசுப கிரகங்களுடன் தொடர்பில் உள்ளாரா என்பதை பார்த்து கொள்ளுங்கள். இந்த அமைப்புள்ளவர்களுக்கு பண தட்டுப்பாடு கண்டிப்பாக இருக்குங்க, கண்டிப்பா இருக்கும். ஒரு சில ஜாதகங்களில் நான் கஷ்டப்படுறதே கிடையாது, நான் எந்த வேலையை செய்தாலுமே பணம் எனக்கு வருது, நான் எந்த முயற்சிகள் எடுத்தாலுமே எனக்கு வெற்றி அடையுது, பணம் வந்துட்டே இருக்கு. அதையும் நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த மாதிரி அமைப்புள்ளவர்களையும் பார்த்திருப்பீங்க. எந்த வேலையை செய்தாலுமே பணம் பணம் வந்துட்டே இருக்கும். அந்த அமைப்புள்ளவர்களோட ஜாதக அமைப்புல எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, அந்த தனஸ்தானாதிபதி ஆட்சி வீடுகளிலேயோ அல்லது உச்ச வீடுகளிலேயோ சுபத்தன்மையிலேயோ குருவுடன் தொடர்பு கொண்டோ சூரியனுடன் தொடர்பு கொண்டோ நல்ல அமைப்பில் இருந்தால் அவருக்கு பணம் வந்துட்டே இருக்குங்க. இந்த அமைப்பு உள்ளவர்களுக்கு பண வருமானம் உயர்ந்து கொண்டே போகும். அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா இரண்டாம் பாகம், ஐந்தாம் பாகம், எட்டாம் பாகம், பதினொன்றாம் பாகம், இந்த பாகங்களில் தனஸ்தானாதிபதி தொடர்பு கொண்டிருந்தால் நிச்சயமாக அவர் தனவானாக இருப்பார், செல்வந்தராக இருப்பார், இருந்தே தீர வேண்டும். இது ஜோதிடத்தோட முதல் விதி. இரண்டாம் பாகாதிபதி பஞ்சமஸ்தானம் எனும் பூர்வ புண்ணிய ஸ்தானம் எனும் ஐந்தாம் பாகங்களோடு தொடர்பில் இருந்தாலோ அல்லது எட்டாம் பாவகம் வந்து மறைபொருளை குறிக்கக்கூடியதும், அவருக்கு எப்படி பணம் வருதுன்னு அவருக்கே தெரியாது. இந்த லாட்ரி எதிர்பாராத பணம் எல்லாம் வருது இல்லைங்களா, புதையல், வாழ்க்கையில அவர் செல்வந்தராக தான் இருப்பார், பணப்பற்றாக்குறை இருக்கவே இருக்காது. இந்த அமைப்பு உள்ளவர்களுக்கு பணத்தினால் பிரச்சனையே கிடையாதுங்க. நான் முதல்ல சொன்ன பாத்தீங்களா, இந்த தனாதிபதி வந்து மறைஞ்சிருக்காரா இல்ல நீச்சமா இருக்காரா, கெட்ட கிரகங்களோட சேர்க்கை ஏற்பட்டு இருக்கிறதா, இந்த பிரச்சனை உள்ளவர்கள் பண தட்டுப்பாடு ஏற்பட்டே தீரும். வாழ்க்கையில பணத்தினால முன்னேற்றம் இல்லாம தவிப்பாங்க. தாமரை இலையில் தண்ணீரை விட்டினால் தண்ணீர் அப்படியே தத்தளிக்கும். அந்த அமைப்புள்ள வாழ்க்கையை வாழக்கூடியவங்க தான் அந்த பண பற்றாக்குறையில இருக்கிறவங்களோட வாழ்க்கை. நீங்க என்னதான் தாமரை இலையில தண்ணீரை விட்டாலுமே அந்த தண்ணீர் அந்த இலையில ஒட்டாது. அந்த அளவுக்கு வாழ்க்கையில வந்து எவ்வளவுதான் போராட்டமா போராட்டம் எடுத்துக்கொண்டாலுமே அவங்களுக்கு பண வரவுன்றது கிடைக்காது. அதுக்கு இன்றைய சிறப்பு ஜோதிட சூட்சும பரிகாரம் ஒண்ணு சொல்ற, தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த ஒரு தலைப்பு சொல்லியிருந்தேன், குழந்தை பிறப்பு. குழந்தை செல்வம் இல்லாதவர்கள் நிறைய பேர் இருக்காங்க இன்றைய காலகட்டத்துல. அவர்களோட ஜாதகம் எப்படி இருக்குன்றதை தெரிஞ்சுக்கோங்க. உதாரணம் அதே மேஷ லக்னமா எடுத்துக்கலாம். காலபுருஷ தத்துவத்துல முதல் வீடு மேஷம். இந்த மேஷத்துக்கு புத்திரஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய அமைப்புள்ளவர் வந்து ஐந்தாம் பாகாதிபதி சூரியன். அவர் எந்த நிலையில் உள்ளார் அப்படின்னு முதல்ல பார்க்கணும். அது ராகு கேதுகளுடன் தொடர்பில் உள்ளாரா, இல்லது அசுபஸ்தானமாகிய ஆறாம் பாகம், எட்டாம் பாகம், பன்னிரெண்டாம் பாகத்தில் தொடர்பில் உள்ளாரான்றது முதல்ல பார்க்கணும். இந்த அமைப்பில் இருந்தால் அவர்களுக்கு குழந்தை தாமதம் நிச்சயமாக நடக்குங்க. தாமதமாக தான் குழந்தை பிறக்கும். இதே மற்றொரு ஜாதக அமைப்பு உள்ளவர்களுக்கு சொல்லட்டுமா? அதே பஞ்சமாதிபதி புத்திரஸ்தானாதிபதி யாருடைய ஜாதகத்தில் உச்ச நிலையில் உள்ளார், ஆட்சி நிலையில் உள்ளார், சுபத்தன்மையாக உள்ளார், நல்ல கிரகங்களோட இணைவில் ஏற்பட்டுள்ளார், அவர்களுக்கு கணவன் மனைவி உறங்கினாலே அவர்களுக்கு குழந்தை ஏற்பட்டுவிடும். எனக்கு குழந்தை எப்ப நின்னதுனே தெரியல, மயக்கம் வந்து கீழே விழுந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் அவங்களுக்கு குழந்தை வயிற்றுல இருக்குன்றது. அந்த தன்மை உள்ள ஜாதகர்களும் உள்ளனர். அவர்களுக்கெல்லாம் இதுதான் அமைப்பு. இப்ப இந்த தனக்காரகத்துக்கும் புத்திரக்காரகத்துக்கும் இப்ப முதல்ல சொன்ன மாதிரி தனஸ்தானத்துல தனஸ்தானாதிபதி கெட்டு இருந்தாலும் புத்திரஸ்தானத்துல புத்திரஸ்தானாதிபதி கெட்டு போய் இருந்தாலும் நீங்க கவலைப்பட வேண்டியது இல்லை. இதற்கு காரகாதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா குரு பகவான்.
அவர் சுபத்தன்மையில் இருக்கிறாரா, நல்ல நிலையில் இருக்கிறாரா? உங்கள் வாழ்க்கையில் உச்சத்தை கொண்டு செல்லக்கூடியவர் குரு பகவான். குரு பகவான் வந்து ஆட்சி வீட்டில் இருக்காரா, உச்ச வீட்டில் இருக்காரா, நட்பு வீட்டில் இருக்காரா, இல்லது சுபஸ்தானங்களாகிய கேந்திரங்களில் இருக்கிறாரா, திரிகோணங்களில் இருக்கிறாரா, சுபஸ்தானங்களோடு தொடர்பு பெற்றிருக்கிறாரா, லக்னத்துடன் இணைவு ஏற்பட்டு இருக்கிறதா, மொத்தத்தையும் பார்க்கணும். அந்த அமைப்பில் இருந்தால் உங்களுக்கு நிச்சயமாக குழந்தை செல்வம் உங்கள் வீட்டில் தவழும். எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது. பணம் உங்களுக்கு நல்ல யோக திசைகளில் வந்தே தீரும், அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. இவ்வாறு தனிப்பட்ட அமைப்பில் உங்கள் ஜாதகத்தில் தனஸ்தானாதிபதி என்ன நிலையில் உள்ளார், உங்கள் வாழ்க்கையில் எப்பொழுது தனம் வளரும், பண வளர்ச்சி ஏற்படும், குழந்தை பிராப்தம் கிடைக்கும், வாழ்க்கையில் எப்போது தன தன வளர்ச்சி பெருகும், இந்த அமைப்பை எல்லாமே தெரிந்து கொள்வதற்கு எங்களுடைய தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு தனிப்பட்ட முறையில் ஜாதகத்தை பார்த்து ஆலோசனை பெறவும். இந்த ரெண்டு விஷயத்துக்கும் அனைவரும் செய்ய வேண்டும். ஜோதிட சூட்சும பரிகாரம். உங்கள் ஜாதகத்தில் குரு பலம் இழந்து இருந்தால் என்றால் இந்த பரிகாரத்தை பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில பணம் நிச்சயம் கிடைக்கும். குழந்தை செல்வம் உங்க வீட்டில் தவழும். வியாழக்கிழமை அன்று காலை பிரம்ம முகூர்த்தம் எனும் சொல்லக்கூடிய நேரம் நாலு மணியிலிருந்து ஐந்தரை மணிக்குள்ளார நீங்க எழுந்துக்கணும். எழுந்து நீங்க குளிச்சுட்டு வீடை சுத்தமா தண்ணீரால கழுவணும், சுத்தப்படுத்தணும். நீங்க முன்னரே வந்து ஒரு வெள்ளை வஸ்திரம் முதல்ல வாங்கி கொள்ளணும். அதை நாற்பத்தி எட்டு துண்டுகளாக கட் செய்து கொள்ள வேண்டும். புது மஞ்சள் மஞ்சளை அரைச்சி அந்த நாற்பத்தி எட்டு துண்டுல ஒரு துண்டை எடுத்து அந்த மஞ்சள்ல வந்து நல்லா நனைச்சி அதை மஞ்சள் வஸ்திரமா மாற்றணும். இந்த மஞ்சள் குருவையும் சூரியனையும் குறிக்கக்கூடிய கிரகம். வெண்மை சூரியனை இருக்க குறிக்கக்கூடிய கிரகம். இந்த குரு சூரியன் இணைவு ஏற்பட்டதுனாலே உங்கள் வாழ்க்கையில் தனம் வளருங்க, குழந்தை பிரச்சனை தீரும். ஆண்களுடைய ஜாதகத்தில் எந்த குறைபாடுகள் இருந்தாலும் சூரியனை நன்றாக பார்க்க வேண்டும். வருமானத்துக்கு அவர் வந்து அவரும் ஒரு அதிபதி தான், பணவரவை உயர்த்தக்கூடியவர் தான். ஆண் ஜாதகங்களில் அந்த மஞ்சள் வஸ்திரமா மாத்தி இருக்கணும். உங்கள் கணவரிடம் அவர் கையால ஒரு ரூபாய் பெற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் பூஜை அறையில் இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு அந்த ஒரு ரூபாயை இந்த மஞ்சள் வஸ்திரத்தில் வைத்து மூன்று முடிச்சுகள் போட வேண்டும். இந்த மூன்றுன்றது வந்து குருவனுடைய ஆதிக்கம் நிறைந்த எண். ஒன்று சூரியனுடைய ஆதிக்கம், இரண்டு சந்திரனுடைய ஆதிக்கம், மூன்று குருவனுடைய ஆதிக்கம். முயற்சிகளை வெற்றியாக்கக்கூடியவர் குரு. அதுக்கு தான் மூன்று முடிச்சுன்னு சொல்றோம். அதுக்கு பலம் அதிகம், ஸ்திரத்தன்மை அதிகம். இப்ப உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா இந்த விளையாட்டுகளில் இந்த கவுண்ட் சொல்றப்ப சொல்லுவாங்க ஒன் டூ த்ரீன்னு சொல்லுவாங்க. இந்த மூன்றுன்றது முயற்சியை குறிக்கக்கூடிய அமைப்பு, அதுவும் குருவை குறிக்கக்கூடிய எண், ஸ்திரத்தன்மையை கொடுக்கும். நீங்கள் செய்கிற வேலை வெற்றி அடையும். இந்த மூன்று முடிச்சுகளை போட்டுவிட்டு பிரார்த்தனை செய்து வாருங்கள்.
இதை நாற்பத்தி எட்டு வாரம் செய்து வர வேண்டும். நாற்பத்தி எட்டு வாரங்களை நான்கு பிளஸ் எட்டை கூட்டினால் பனிரெண்டு வரும். பனிரெண்டு ஒன்று பிளஸ் ரெண்டை கூட்டினால் மூன்று வரும். குருவினுடைய ஆதிக்கம் அங்கு செயல்படுத்தும். புரியுதுங்களா? அந்த ஒன்று பிளஸ் இரண்டு சூரியன் ஒன்று பிளஸ் இரண்டு சந்திரன், இவர்களை இணைத்தால் குரு எனும் குழந்தை உங்கள் வீட்டில் உண்டாகும், நிச்சயமாக உண்டாகும். இந்த நாற்பத்தி எட்டு வாரம் என்றது ஒரு மாதத்திற்கு நாலு வாரம். நாற்பத்தி எட்டு வாரம்னு சொன்னா ஒரு வருட காலமாகும். இந்த ஒரு வருட காலம் குரு ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு சஞ்சாரமாகும் காலம் ஒரு வருடம். அதன் அடிப்படையிலே இந்த பரிகாரம் செய்யப்படுகிறது. அடுத்து அந்த நாற்பத்தி எட்டு வாரங்கள் முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எந்த கோயிலா இருந்தாலுமே கணவன் மனைவி குடும்பத்துடன் ஏதாவது ஒரு கோயில் போகணும். கண்டிப்பா அந்த கோயில்ல யானை இருக்கணும். அந்த கோயில்ல யானை இருக்கணும். நீங்க இறைவனை வழிபாடு செய்துவிட்டு அந்த யானையிடம் வந்து அந்த மஞ்சள் முடிச்சுகளை அவிழ்க்க வேண்டும். யானையின் முன்பு அவிழ்த்து அந்த நாற்பத்தி எட்டு மஞ்சள் முடிச்சுகளை அவிழ்த்து ஒரு ரூபாக்களை எடுத்து யானையிடம் கொடுத்து கணவன் மனைவி ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ள வேண்டும். யானை குருவுடைய வாகனம், குருவினுடைய அமைப்பு. பொதுவா குண்டா இருக்கிறவங்களாம் குருவோட ஆதிக்கம் ஜாதகத்துல வலுத்து இருக்கும், அவர்கள் தான் குண்டா இருப்பாங்க. உங்கள் தலையில் யானை ஆசீர்வாதம் செய்ய வேண்டும். அந்த மஞ்சள் துண்டு இருக்கு இல்லைங்களா, அந்த நாற்பத்தி எட்டு மஞ்சள் துண்டையை நீங்க எடுத்து வரணும் வீட்டுக்கு. வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து நீங்க எந்த இடத்தில் பணத்தை சேமிக்கிறீர்களோ, எந்த இடத்தில் பணத்தை வைக்கிறீர்களோ அந்த இடத்தில் பணம் சேர வேண்டும் என்பவர்கள் அந்த இடத்தில் வைத்து அதனுடன் பணத்தை வைத்து சேமித்து வாருங்கள். உங்களுக்கு பணம் கண்டிப்பா நிச்சயமா சேருங்க. நீங்களும் செல்வந்தர் ஆவீர்கள், பணம் வளரும். குழந்தை பிறப்புக்கு முயற்சி செய்பவர்கள் இந்த முதல் வாரம் இந்த பரிகாரம் பண்றீங்க இல்லைங்களா, அந்த நாற்பத்தி எட்டு வாரத்துக்குள்ளாரே உங்க வீட்டுல குழந்தை செல்வம் தவழும். குருவின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். குழந்தை தாமதம் ஆகிறது, மருத்துவமனையில சிகிச்சை பெற போறேன் அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் இந்த பரிகாரத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க மருத்துவமனைக்கு போய் ட்ரீட்மெண்ட் பாருங்க, இல்ல வீட்டிலேயே முயற்சி பண்ணுங்க. இவர்களெல்லாம் கச்சிதமாக கண்டிப்பாக குழந்தை பிறப்பு ஏற்படும், குழந்தை செல்வம் கிடைக்கும். அவர்களும் அந்த மஞ்ச வஸ்திரத்தை எடுத்து வந்து அவர்களுடைய பூஜை அறையில் வைத்துக் கொள்ள வேண்டும். இப்படி செய்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா குருவினுடைய அதிர்ஷ்டம், அனுகூலம் எல்லாமே கிடைக்கும். வாழ்க்கையில செல்வ செழிப்பு வளரும். நீங்களும் பணக்காரர்கள் ஆவீர்கள். குழந்தை செல்வம் உங்கள் வீட்டில் தவழும். உங்கள் கவலையெல்லாம் தீர்ந்துவிடும். ஏன்னா இருக்கிறதுலே சுபர்னா குருதான். குழந்தை பிறப்புக்கு முயற்சி செய்கிறவர்கள், குழந்தை செல்வத்தை வேண்டி வருபவர்கள் யானையிடம் அந்த மஞ்சள் முடிச்சுகளை அவிழ்த்து இதே போன்று அந்த ஒரு ரூபாய்களை நாற்பத்தி எட்டு ரூபாயை கொடுத்து ஆசீர்வாதம் பெற்ற பின்பு கணவன் மனைவி இருவரது கையிலும் யானைக்கு வாழைப்பழத்தை உணவாக அளிக்க வேண்டும். குரு பகவான் இனிப்பை சாப்பிடக்கூடியவர். இனிப்புன்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வாழைப்பழத்தோட தத்துவம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, வாழைப்பழத்துக்கு மறுபிறவி கிடையாது, அடுத்த பிறவி கிடையாது. மோட்சத்தை குறிக்கக்கூடிய பழம் வாழைப்பழம். கடவுள்கிட்ட வழிபடும் போது வாழைப்பழத்தை வைத்து வழிபடுகிறோம் என்றால் இதுதான் காரணம். எனக்கு முக்தியை கொடு ஆண்டவா அப்படின்னு சொல்ற அமைப்பு தான். எந்த செடியாக இருந்தாலும் சரி, அதிலிருந்து வரக்கூடிய எந்த பழமாக இருந்தாலும் அந்த பழத்தை சாப்பிட்டு கீழே போட்டீங்கன்னா அது கண்டிப்பா செடியா வரும். வாழைப்பழத்தை நீங்கள் கீழே போட்டாலும் வராது. நீங்க வைக்கணும், வாழை செடி வைக்கணும்னாலும் அந்த வாழைப்பழத்தை மண்ணில் போட்டு புதைச்சி வச்சாலும் வராது. அதுதான் வாழைப்பழத்தோட தத்துவம். வாழைப்பழத்தை யானைக்கு உணவாக அளியுங்கள். இவ்வாறு செய்து குரு பகவானின் அனுகிரகம் பெற்று வாழ்க்கையில் செல்வ வளமுடனும் குழந்தை செல்வத்துடனும் லக்ஷ்மி கடாட்சத்துடனும் அனுகிரகம் பெற்று நல்ல முறையில் வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறேன். இது போன்ற ஜோதிட ஆன்மீக தகவல்களையும் தெரிந்து கொள்வதற்கு எங்களுடைய குரு சந்திரா astro இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்து வர பதிவுகள் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். நன்றி, நமஸ்காரம்.